தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் நட்டாற்று அம்மன் கோயில் உள்ளது. முன்னொரு காலத்தில் கொற்கை மாநகரம் சிறப்புற்று விளங்கியது. இம்மாநகரத்தில் வசித்து வந்த கோவிந்தன் மனைவி நம்பி அம்மாள் அப்பகுதியில் ஓடும் தாமிரபரணி ஆற்றைக் கடந்து அக்கரையில் உள்ள பெருங்குளத்தில் வசிக்கும் மக்களுக்கு பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகியவற்றை விற்பனை செய்து வந்தாள். ஆற்றின் ஒரு பகுதியில் ஓரமாக முழங்காலளவில் ஓடும் தண்ணீரில் இறங்கிச் சென்று வந்தனர். காலம் காலமாக இவ்வாறு அவர்கள் சென்று வந்த நிலையில் ஒரு நாள் ஆற்றின் நடுவே இருந்த கல் தட்டி காலிடரின் நம்பியம்மாள் தலையிலிருந்த பால் பானை கீழே விழுந்து கல்லில் பட்டு உடைந்தது. பானையிலிருந்த பால் முழுவதும் அந்த கல்லை அபிஷேகித்தபடி ஆற்றில் நீரோடு நீராக கலந்து சென்றது. மறுநாளும் கல் தட்டி பால் கொட்டியது. இந்த சம்பவம் மூன்று நாட்களாக தொடர்ந்தது. இதனால் வேதனையடைந்த அவள் தனது கணவனிடம் இது குறித்து கூறி வருத்தப்பட்டாள். கோவிந்தன் ஊர் பெரியவர்களிடம் கூறினார். உடனே ஊரார் சேர்ந்து கும்பலாக அந்த இடத்துக்குச் சென்றனர். அந்த கல்லை தோண்டி அப்புறப்படுத்த முயன்றபோது அது ஒரு சிலையாக இருக்க கண்டனர். ஆற்று நீரில் கழுவி பார்த்தபோது அது அம்மன் சிலை என்பது தெரிந்தது. அதை கரைக்கு கொண்டு வந்தனர். கரைக்கு முன்னால் ஆற்றின் ஓரிடத்தில் மேடான தரைப்பகுதி தெரிய அங்கு அந்த சிலையை வைத்தனர். அந்த இடம்தான் இப்போது கோயில் இருக்கும் இடம். ஆண்டுக்கு ஒரு முறை அந்த அம்மனுக்கு அப்பகுதி மக்கள் பூஜை செய்து வந்தனர். ஒரு நாள் அம்மன் இருக்கும் பகுதியில் வசித்த செல்லையா என்பவரின் மனைவி தங்கக்கனி கனவில் வந்த அம்மன், வண்டி கட்டி பல மைல் தூரம் இருக்கிற என் தங்கைய பார்க்க போறியே, உன் ஊர் ஆத்தங்கரையில நான் இருக்கிறேன், என்னைய பார்க்க வரக்கூடாதா? அப்படி வருவதோடு எனக்கு கோயிலும் எழுப்பி பூஜித்து வா, உன் குலம் சிறக்க வைப்பேன், என்னை நம்பி வரும் யாவருக்கும் எல்லா வரமும் அருள்வேன், தீராத நோயையும் தீர்த்து வைப்பேன் என்று கூறியது. தான் கண்ட கனவை தனது கணவனிடம் கூறினாள் தங்ககனி. மறுநாள் காலையில் மனைவியுடன் அக்கம் பக்கத்தினர் உற்றார் உறவினரையும் அழைத்துக் கொண்டு அம்மனை தேடினார் செல்லையா. அங்கும் இங்குமாக பல இடங்களில் தேடிப் பார்த்து கடைசியாக அனைவரும் ஆற்றங்கரைக்குச் சென்றனர். அங்கு தங்கக்கனி கனவில் கண்ட அம்மன் சிலை இருந்தது. அந்த அம்மனுக்கு ஓலை குடிசையில் கோயில் அமைத்து வழிபட்டனர். நடு ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டதால் நட்டாத்து அம்மன் என்று அம்மனை அழைத்தார்கள். அன்று முதல் தங்கக்கனி வம்ச வழியினர் அம்மனை வழிபட்டு வருகின்றனர். நடு ஆத்து அம்மன் நட்டாத்து அம்மனாகி நட்டாற்று அம்மன் என்றும், நட்டார் கொண்ட அம்மன் என்றும், நாட்டார் அம்மன் என்றும் அம்மனுக்கு பெயர் வழங்கலாயிற்று.
குரங்கணியில் உள்ள முத்துமாலை அம்மனின் சகோதரியே இந்த நட்டாத்தி அம்மன். ஓம் பராசக்தி.